புத்தாண்டில் புதுமைகள் தொடர, மாற்றங்கள் மலர, மகிழ்ச்சி உங்கள் வாழ்வில் நிலைக்க பசுமை பாரதம் நிறுவனத்தின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள். கடந்த 10 ஆண்டுகளில் 10,000த்திற்கும் அதிகமான விவசாயிகளுக்கு 25 வகை உயர்தர மரம் மற்றும் பழச்செடிகளை வழங்கி நடவு செய்வதற்கான ஆலோசனைகள், பராமரிப்பு மற்றும் விற்பனைக்கான ஆலோசனைகளையும் விவசாயிகளுக்கு வழங்கி வருகிறோம். பார்சல் சர்வீஸ் மூலம் 500க்கும் அதிகமான வாடிக்கையாளர்களுக்கு செடிகளை அனுப்பி வருகிறோம். 2024இல் தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களில் நடைபெற்ற வேளாண் கண்காட்சிகளில் பங்கேற்று புதிய வகை ரகங்களை காட்சிப்படுத்தியுள்ளோம். அதுமட்டுமின்றி இந்திய அளவில் பயணித்து புதிய ரகங்கள் மற்றும் புதிய விவசாய தொழில்நுட்பங்கள் பற்றி அறிந்து அதை தமிழக விவசாயிகளுக்கு பகிர்ந்து வருகிறோம். இந்த புத்தாண்டில் அதிக லாபம் தரும் புதிய ரக பயிர்களை தேர்வு செய்து விவசாயிகள் மென்மேலும் வளர பசுமை பாரத நிறுவனத்தின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.